ஹாய் கைஸ், இது எப்படின்னா நம்ம அரஃபா நோம்புக்கு வந்து காயல் கறி கஞ்சி என்ன இருக்குல்ல, நான் பார்த்துக்கிட்டுங்க. காயல் பட்டை ரொம்ப ஃபேமஸ்ஸு. இது வந்து அஞ்சு பேர் குடிக்கலாம். இதோட ரேட் வந்து நூற்றம்பது ரூபா. ரொம்ப ஃபேமஸ்ஸு காயல் வாடா. ஓகே, இதனோட ரேட் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இருபத்தி நாலு ரூபா தான். இன்னைக்கு எப்படி என்ன மகன் எப்படி
யாராவது காயல் கஞ்சி குடிச்சிருக்கீங்களா? நம்ம குடிச்சு பார்ப்போமா? இதான் ஸ்பெஷல் காயல் கஞ்சி. நம்ம குடிச்சு பார்ப்போமா? நான் பாருங்க ஊத்துறானே, நல்லா பற பறன்னு இருக்கு.
அஞ்சு பேர் குடிக்கலாம். ஓகே, காயல் கறிக்கஞ்சி. இதை நீங்கள் வந்து வாடா வந்து இருநூறு பேர் தான் ஆர்டரு. கறிக்கஞ்சி எவ்வளோ வேணாலும் தரலாம். வேலைக்கிழமை காலைல வரை தான் டைம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இதில் கொடுப்பேன் நான் nine eight nine four zero three nine six zero five. Okay, start.
சரி, நம்ம குடிச்சு பார்ப்போமா? குடிக்கிறதமே எல்லாரும் பிஸ்மில்லா சொல்லி குடிங்க. பிஸ்மில்லா.
ஜஸ்ட் நானும் கொஞ்சம் குடிச்சு பார்க்கனே. எத்தனையோ கஞ்சி குடிச்சிருக்கோம். காயல் கறிக்கஞ்சி ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொன்னா பார்ப்போம்.
அடிப்பொலி வேற லெவல்.
அல்ஹம்துலில்லாஹ், நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. அதோட இந்த வாடாவை ட்ரை பண்ணி பார்ப்போம். வாடா வந்து இருநூறு பேர் தான் கிடைக்கும். உடனே எல்லாம் ஆர்டர் பண்ணிருக்கேன். வேலைக்கிழமை காலைல பத்து மணி வரை தான் டைம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பார்ப்போம். இது ருசியாட்டு இருக்கு.
கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வெயிட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றம்பது கிராம். ஒரு கிலோவும் முந்நூற்றம்பது கிராமும். அஞ்சு பேர் குடிக்கலாம். ஓகே, ரைட் ஏற்கனவே சொல்லிட்டேன்ல, நூற்றம்பது ரூபா. பாடா வந்து இருபத்தி நாலு ரூபா. நாங்கள் ட்ரை பண்ணோம், நல்ல டேஸ்ட்டாக இருந்து அல்ஹம்துலில்லாஹ். நீங்களும் ட்ரை பண்ணுங்க. ஆர்டர் வந்து தாருங்கண்ணா. ஆர்டர் வந்து வியாழக்கிழமை காலத்து பத்து மணி வரை தான். Don't miss it. Kayal கறி கஞ்சி வேறு லெவல். நேற்று இதை பற்றி பேசியிருந்தாலே நமக்கு நிறைய பேர் ஆர்டர் தந்தாங்க. அப்போ அங்கே உள்ள பசங்க, மதரசா பசங்கெல்லாம் சொன்னாங்க, சார் நல்லா இருக்கும், எங்களுக்கு ஆர்டர் பத்து பத்து வரைக்கும் ஆர்டர் தந்தாங்க. அருமையான சுவை. நீங்களும் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிவிட்டு இதை யாரெல்லாம் குடிச்சிருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் பதிவு போடுங்க. பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது, அதே போல் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். நோம்புக்கு எல்லோரும் தயாராக இருங்க காயல் கஞ்சி குடிக்கி.